Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரு கதாநாயகி ஒரு முறை மட்டும் நடித்த கதாநாயகியை பற்றி பார்ட் 2 5ல நம்ம பார்க்க போகிறோங்க. அதில் 11வது கதாநாயகிலேருந்து 21வது கதாநாயகி வரை நம்ம பார்க்க போகிறோங்க. மொத்தம் 11 கதாநாயகி இந்த பார்ட் 2 வீடியோவில் நம்ம ரஜினி கூட ஒரே ஒரு கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க, ஒரே ஒரு படம் மட்டும். இந்த படங்களில் என்னென்ன படங்கள் அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா உடனே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லித்தங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரு கதாநாயகி ஒரு முறை மட்டும் நடித்த கதாநாயகி லிஸ்ட்டில் 11வது கதாநாயகியாக நம்ம ஸ்ரேயா இருக்கிறாப்புலங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா 2007ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 57வது வயசில் சிவாஜி த பாஸ் அப்படிங்கிற படத்தில் ஒரே ஒரு முறை தான் நம்ம ஸ்ரேயா வந்து நம்ம ரஜினிகாந்த் கூட கதாநாயகியை ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் சங்கர் தான் டேரக்ஷன் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் வந்து சிவாஜி ஆறுமுகம் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. அதுக்கடுத்த கதாநாயகி நம்ம ஐஸ்வர்யா ராய் தாங்க. ஐஸ்வர்யா ராய் 2010ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 60வது வயசில் எந்திரன் படத்தில் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தையும் டேரக்டர் சங்கர் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் வசீகரன் சிட்டி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்கா செட்டி தாங்க. அனுஷ்கா செட்டி 13வது கதாநாயகியை நம்ம 2014ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 64வது வயசில் லிங்கா படத்தில் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் KS Ravikumar தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் லிங்கேஸ்வரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம ரஜினிகாந்த் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 14வது கதாநாயகி அதே சேம் லிங்கா படத்தில் நம்ம சோனாக்ஷி சின்ஹா அப்படிங்கிற கதாநாயகி வந்து லிங்கா படத்தில் கதாநாயகியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தையும் KS Ravikumar தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இவங்க 14வது கதாநாயகியை நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 15வது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். 15வது கதாநாயகி நம்ம தீபிகா படுகோன் தாங்க. இவங்க வந்து 2014ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 64வது வயசில் கோச்சடையான் அப்படிங்கிற படத்தில் அனிமேஷன் படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சௌந்தர்யா ரஜினிகாந்த் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து கோச்சடையான் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 16வது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். 16வது கதாநாயகி நம்ம ராதிகா அப்தே அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இவங்க வந்து 2016ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 66வது வயசில் கபாலி படத்தில் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து பா ரஞ்சித் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட ராதிகா அப்தே செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 17வது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். 17வது கதாநாயகி நம்ம எமி ஜாக்சன் தாங்க. இவங்க வந்து 2018ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 68வது வயசில் எந்திரன் 2 அப்படிங்கிற படத்தில் ரோபோ எந்திரனுக்கு ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க நம்ம எமி ஜாக்சன். இந்த படத்தை டேரக்டர் சங்கர் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து வசீகரன் செட்டி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 18வது கதாநாயகியை பற்றி பார்த்தலாம். 18வது கதாநாயகி ஈஸ்வரி ராய் தாங்க.
இவங்க வந்து 2018ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 68வது வயசில் காலா அப்படிங்கிற படத்தில் ஈஸ்வர் ராய் வந்து ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல நம்ம ரஜினிகாந்த் கூட. இந்த படத்தையும் டேரக்டர் பா ரஞ்சித் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து கரிகாலன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 19வது கதாநாயகி பற்றி பார்த்தலாம். 19வது கதாநாயகி நம்ம திரிசா தாங்க. திரிசா 2019ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 68வது வயசில் பேட்டை படத்தில் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் பேட்டை வேலன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நம்ம ரஜினிகாந்த் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 20வது கதாநாயகி பற்றிலாம். 20வது கதாநாயகி சேம் பேட்டை படத்தில் தாங்க சிம்ரன் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல நம்ம ரஜினிகாந்துக்கு. இந்த படம் அதே 2019ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 69வது வயசில் பேட்டை படம் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தில் சிம்ரனும் நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து 21வது கதாநாயகி பற்றி பார்த்தோம்னா 21வது கதாநாயகி நம்ம மஞ்சு வாரியர் தாங்க. மஞ்சு வாரியர் 2024ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 74வது வயசில் வேட்டையன் அப்படிங்கிற படத்தில் ஒரே ஒரு முறை தான் ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல நம்ம மஞ்சு வாரியர் நம்ம ரஜினிகாந்த் கூட. இந்த படத்தை ஞானவேல் அப்படிங்கிற டேரக்டர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஆதித்யன் ஐபிஎஸ் வேட்டையன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் கூட ஒரே ஒரு கதாநாயகி ஒரு படம் மட்டும் நடித்த வீதங்களில் 21 கதாநாயகி வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம ரஜினிகாந்த் கூட ஜோடி சேர்ந்துக்காப்ல. அந்த கதாநாயகியில் எந்த கதாநாயகி நம்ம ரஜினிகாந்த் கூட பெஸ்ட் பேராக சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.